Hi viewers, welcome to Nandhini's Pantry. இன்றைக்கி நந்தினிஸ் பேண்ட்ரியில் ஹோட்டலுக்கே டஃப் கொடுக்குற மாதிரி, ஹோட்டல் சாம்பாருக்கே டஃப் கொடுக்குற மாதிரி முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் தான் பண்ண போகிறேன். வாங்க அது குயிக்காக பார்க்கலாம். இதுக்கு வந்து எங்கள் வீட்லேயே நான் திரித்த சாம்பார் பொடியை தான் போட போகிறேன் நான். ஏன்னா அந்த சாம்பார் பொடி உண்மையிலே யாராவது வியூவர்ஸ் பக்கத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக டேஸ்ட்டு கொடுத்து பார்த்துட்டு நான் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மைன்னு நம்புவாங்க. அந்த சாம்பார் எப்படி வைக்கணும்னு இப்போ நான் காட்டுறேன். ரெண்டு குழி கரண்டி அளவு பருப்பு எடுத்துட்டுருக்கேன். இந்த குழிக்கரண்டியில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு பருப்பு எடுத்துருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு இதோட ஒரு தக்காளி ஒரு தக்காளியை தான் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இது ரெண்டும் ஒரு தக்காளி, பெரிய தக்காளி. இதை வாஷ் பண்ணிவிட்டு இதுக்கு அளவாக தண்ணி வச்சு இந்த தக்காளியும் சேர்த்து போட்டு மஞ்சள் பொடி போட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சிடலாம். வாஷ் பண்ணியாச்சு. இதில் இந்த தக்காளியை சேர்த்துடலாம். ஒரு தக்காளி தான், பெரிய சைஸ் தக்காளி. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, லேசாக எண்ணெய், இந்த பருப்பு முழுக்கிற அளவுக்கு தண்ணி, அவ்வளோதான். ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துடலாம். ஒரு நாலு விசில் வச்சிடலாம். இதுக்கு கொஞ்சம் கத்திரிக்காய் சீக்கிரம் நறுக்கி வச்சதுனால இதாக இருக்குது. நல்லா பிஞ்சு கத்திரிக்காய் தான். முருங்கைக்காய் மட்டும் நல்லா காயாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த மாதிரி இருந்ததுன்னா குழம்பு அட்டகாசமாக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் அந்த முருங்கைக்காய். இது வந்து நோ ஆனியன் நோ கார்லிக். விரத நாட்களில் இந்த மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிட்டு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நாங்கள் வந்து தினப்படி டே டு டே லைஃப்லலாம் எல்லா இதுலேயும் வெங்காயம்லாம் சேர்த்துக்க மாட்டோம். சேர்க்காமலே தலை கீழே இருக்கும். எந்த இது வெங்காய சட்னி அந்த மாதிரி இது நிறைய வெங்காயம் அந்த புலாவில் ஏதாவது பிரியாணி பண்ணுறோம், அதிலலாம் வெங்காயம் சேர்த்துக்க செய்கிறோம். குருமா நிறைய இதில் சேர்த்துக்க தானே செய்கிறோம். ஆனால் இந்த மாதிரி சாம்பார் இந்த மாதிரி நாள் கிழமையிலலாம் வந்து சேர்த்து சாத்வீகமாக சாப்பிட்றதுனா இந்த பூண்டு வெங்காயம் மசாலா இல்லாமல் சாப்பிட்றது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கடவுள்கிட்ட ரொம்ப கனெக்டிவாக இருப்போம் நம்ம. நாலு விசில் வந்துருச்சு. சாம்பாருக்கு தாளித்து கொட்டி அந்த புளி தண்ணி விட்டு காய வேக விட்டுருவோம். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் தலகீழ இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டாச்சு. ஒரு ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம். வெந்தயத்தை முதல்ல தாளிச்சிட்டோன்னா கசக்காது சாம்பாரில், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வெண்டைக்காயும் கத்திரிக்காயும் உள்ளே சேர்த்துடலாம். இப்போ முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் உள்ளே சேர்த்துடலாம். வெறும் முருங்கைக்காயில் இந்த சாம்பார் ஒரு தனி டேஸ்ட்டு. கத்திரிக்காயோட சேர்த்து போடும்போது இன்னும் தலைகீழாக இருக்கும், சூப்பராக. இதோட நூக்குள் பச்சை கலர், டர்னிப் இல்லை, வயலட்டும் வெள்ளையுமா இருக்கும்ல, அது நூக்குள் போட்டாலும் சரி, டர்னிப்னா டர்னிப் மட்டும் தனியாக சாம்பார் தா வைக்கிற விதத்தில் வச்சாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த ஸ்மெல்லு, அதை வேகும் போது அந்த ஸ்மெல்லு வரும். அதோட அது அதில் ஒரு கேஸ் இருக்குது, அதனால அந்த ஸ்மெல் அப்படி வருது. அதெல்லாம் சரியாயிடும். ஆனால் டேஸ்ட் உடம்புக்கு அவ்வளோ நல்லது, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நம்ம பருப்பில் மஞ்சள் பொடி போட்டாச்சு, அதனால் ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி நல்லா கலந்து விட்டுருவோம். இதில் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். திக்காக, அதாவது கொஞ்சம் மிக்சியிலே நான் வந்து இது பண்ணிட்டேன். இந்த புளி வந்து ரொம்ப ரொம்ப பல்ப்பு நல்லாயிருக்கும் இந்த மாதிரி புளி. அதனால் வந்து பத்து நிமிஷம் வெந்நீரில் ஊற போட்டேன். அதுக்கப்புறம் வந்து நார் அதெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு மிக்சியிலே அரைச்சிட்டேன் நான். அப்புறம் இப்போ செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு அளவாக தண்ணி எக்ஸ்ட்ரா எவ்வளோ குழம்பு நீங்கள் வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கூட குறைச்சி வச்சுக்கோங்க. புளிப்பு நல்லா பிடிக்கும்னா கொஞ்சம் தண்ணி அளவை குறைச்சி வச்சுக்கோங்க. இல்லை புளிப்பு கரெக்டாக இருக்கணும்னா கூட தண்ணி வச்சுக்கோங்க. நான் கூட தான் தண்ணி வச்சுருக்கேன், அப்படின்னு நல்லா திக்காக இருக்குது. எல்லாமே எடுத்துட்டேன், சக்கை அதெல்லாம். இப்போ இதில் நம்ம நம்ம ஹீரோயின் சாம்பார் பொடியை அதில் சேர்த்தலாம். இது நல்லா மிளகு போட்டுக்கணும்னு நல்லா உரப்பாக இருக்கும். அதனால் கும்மாச்சியாக ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு அளவாக உப்பு சேர்த்துடுவோம். புளி நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கல் உப்பு, கல் உப்பு சேர்த்துருக்கேன் நான், அதை சொல்கிறேன். இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். காய் வெந்துடும். கொஞ்சம் சிம்மிலேருந்து கொஞ்சம் கூட வச்சுக்கலாம்.
பொடி புளியோட பச்சை வாடை போய் காயும் வெந்து அந்த டேஸ்ட் எல்லாம் அதில் இறங்கி அட்டகாசமாக ரெடி ஆயிரும். பருப்பு தலையில் அது கொட்டிட்டோன்னா அருமையான சாம்பார் ரெடி. கொத்தமல்லி மட்டும் தூவணும், அவ்வளோதான். இந்த பருப்பை கொஞ்சம் க கரைஞ்சி கலந்து வச்சுக்கலாம். நல்லா வெந்திருக்கு, கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். இப்போ தானே மேஷர் அதெல்லாம் மத்து தானே அந்த காலத்துலலாம். எங்கள் அம்மா, பாட்டி, கொள்ளு பாட்டி எல்லோரும் யூஸ் பண்ணிப்பா. அதாவது என் பாட்டினா உனக்கு கொள்ளு பாட்டி.
ம்.
இயற்கையோடு ஒன்றி இருந்தோம்னா சமையலும் நல்லாயிருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம ஒரு கலந்து விடுவோம். நல்லா கொதிச்சிட்ருக்கு. காயும் இன்னும் வெந்து வரணும். முருங்கைக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். த கத்திரிக்காய் கொஞ்சம் வெந்திருக்கு, வெந்து வரட்டும். இப்போ இதில் நம்ம வேக வச்ச பருப்பை கலந்துடலாம். மேஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு கலந்ததுக்கப்புறம் ஒரே ஒரு கொதி வரட்டும். ஏன்னா நம்ம கொஞ்சம் தண்ணியும் எக்ஸ்ட்ரா அந்த பருப்பு குக்கரை வந்து அலம்பி விட்டுருக்கோம், அதனால் ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி சுட சுட சாதத்தோட கத்திரிக்காய் கறி இல்லை உருளைக்கிழங்கு கறி, ஏதாவது வெண்டைக்காய் கறி அந்த மாதிரி ஏதாவது வச்சு இந்த சாதம் நெய் பிடிக்கிறவங்க நெய் விட்டுக்கலாம். நான் நெய் விட்டுக்க மாட்டேன். ஆனால் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நெய் விட்டு சாப்பிட்டோம்னா தலை கீழே தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கொதி வர ஆரம்பிக்குது. இப்போ கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். இப்போ இதை சுட சுட சாதத்தில் சர்வ் பண்ணுவோம். கத்திரிக்காய் கறி கொதிக்க கொதிக்க சாதம், கிளாஸான சாம்பார். வாவ், இந்த யம்மியான ஹெல்த்தியான முருங்கைக்காய் கத்திரிக்காய் சாம்பார் இது வந்து கார்த்தால பண்ணிவிட்டு மத்தியானம் சாப்பிடும்போது அடா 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 அனுபவம் சொல்கிறேன் கேளுங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி சாம்பார் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்துன்னா நந்தினிஸ் பேண்ட்ரியை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Taste பண்ணி பார்த்துருவோமா?
கொதிக்க கொதிக்க சாதம் கொஞ்சம் கொதிக்க கொதிக்க இருக்குது. ஃபஸ்ட்டு வெறும் சாதத்தோடு சாப்பிடணும். நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. நிச்சயம் நம்ம இதில் ஏதாவது ஒரு குறைனா நம்ம முகம் ரியாக்ஷன் காமிச்சிரும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.